Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதுங்க SPB silks கலெக்ஷன்ஸில் ஹேங்கர் சாரி கலெக்ஷன்ஸில் புது வரவான சாரி கலெக்ஷன் பார்க்கலாங்க. ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல ஒரு சாட்டின் சாரி மாதிரி நல்லா இருந்தது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. 444 ரூபாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கலர்ஃபுல் கலெக்ஷன்ஸ், லைட் கலர் கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு ஃபாலோ ஆகுது. பேஸ்டல் கலர்ஸில் தான் ஃபாலோ ஆகுதுங்க. நல்லா இருந்தது. டிஜிட்டல் பிரிண்டோட ஒவ்வொரு டிஜிட்டலுமே நம்மளுக்கு வந்து சூப்பராக இருக்கு. ஒரு ஆர்ட்ஃபுல் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த ரியாலிட்டி அந்த பூல காமிக்குது பாருங்க. ஸோ 444 ருபீஸ்க்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய இப்போ புதுசாக நம்மளுக்கு வந்து ஹேங்கர் சாரீஸ்ல வந்திருக்கு. ஹேங்கர் சாரின்னு பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நம்ம நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்ல பார்க்கலாங்க. ஸோ இங்கிருந்து அந்த எண்டு முடிக்க நம்மளுக்கு ஹேங்கர் சாரீங்க. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிற வெரைட்டி சாரீ பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக்லயே நம்மளுக்கு சாட்டின் சாரி. ஸோ இதுக்கு ஒரு ஃபால்ஸ் வச்சு ஒன் ஃபிளீட் வச்சு வேர் பண்ணாவே போதும். ஒரு பேர்ல் போட்டா, ஒரு லைன் பேர்ல் நெக்குக்கு போட்டா போதுங்க. அவ்வளோ சூப்பரா இருக்குங்க இந்த சாரீ எல்லாம் பார்க்கும்போது. ஸோ இதனுடைய கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன்ஸ் இந்த வீடியோ ஃபுல்லா இருக்கு. பிடிச்சிருந்தா ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலியமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதனுடைய பிளவுஸ் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பூவா இருந்தது, நல்லா இருக்கும். ஸோ நல்லா எல்போ ஸ்லீவ்ஸ் முடிக்கும் நீங்க வச்சு வேர் பண்ணி பாருங்க, அவ்வளோ அழகா இருக்குங்க. ஸோ நல்லா இருந்தது இந்த கலருமே. ஸோ இது ஒரு அக்வா ப்ளூ கலர் மாதிரி நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ஃபிளார்ஸ் கலந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டிசைனுமே இருக்குது. இந்த ஃபிளார் வந்து ரியாலிட்டியா நம்மளுக்கு அப்படியே காட்டுறதுனால இந்த சாரியும் ஹை லுக்கா தெரியுதுங்க. மஸ்ட் ட்ரை அப்படிங்கிற மாதிரி ஒரு சாரீ அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் தேடுறவங்க இந்த சாரீ பார்க்கலாங்க, அருமையா இருக்கு. ஸோ இந்த கலர் எல்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. இந்த கலர் எல்லாம் யாருங்க வேண்டாம்னு சொல்லுவாங்க? அவ்வளோ அழகான கலருங்க, சூப்பரான கலரு. அதுல வர வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டும் அருமையா இருந்தது. கலர் காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. 448 ருபீஸ்க்கு இருக்குங்க. ஸோ நல்லா வெங்காய சாரி கலர்ல உங்களுக்கு வந்து ஸ்மஜாய் வருது அந்த சாரிக்குள்ளார அந்த ஃபிளாஸ்க்கு நல்லா இருந்தது.
ஸோ அடுத்தது இந்த கலரும் கூட தாங்க. ஸோ இந்த ஒரு ரெண்டு மூணு கலர்ஸ் வந்து சூப்பரா இருக்கு. கலர்ஸுக்கு தகுந்த ரேட் இருக்க மாட்டிருக்குதுங்க. ஸோ 614 ருபீஸ்க்கு இந்த saree இருக்குங்க. கொஞ்சம் தான் அதிகம், தாராளமாக பிக் பண்ணலாம். வேர் பண்ணும்போது நல்லா அழகா இருக்கு. இதுக்குள்ள நிறைய sarees இருக்குங்க. ஸோ அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸாக என்னன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. ஸோ அடுத்தது நான் எல்லோ பார்த்தேனுங்க. இந்த எல்லோங்க அதே வெரைட்டியில தான். ஸோ நல்லா இருந்தது. எல்லோ மீன்ஸ் இது ஒரு லைட் லெமன் எல்லோன்னு சொல்ல முடியாது, எல்லோவும் சொல்ல முடியாது. ஒரு டைப் ஆஃப் ஒரு அழகான எல்லோ, பட்டுக்கு வர எல்லோன்னு சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டிடுங்க. Keep for வாட்சிங். Thank you friends, thank you for வாட்சிங். அடுத்த ஹேங்கர் சாரீஸ்ல பார்க்கலாம்.